ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முட்டை மிட்டாய் ஆர்டர் தான் எப்படி பண்ணோன்னு பார்க்க போகிறோம். ஒரு 300 கிராம்ஸ் கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு 50 கிராம்ஸ் சேர்த்து 350 கிராம் கரெக்டான மெஷர்மெண்ட் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்சதும் மெல்ட் ஆகிற மாதிரி ஒரு முட்டை மிட்டாய் வீட்டிலேயே செய்யலாம். அப்படி உங்களால் செய்ய முடியல, சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம டேஸ்டியாக வீட்டில் செஞ்ச முட்டை மிட்டாய் நீங்கள் ஆர்டர் கொடுத்ததுக்கப்புறம் செஞ்சு ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். கம்மி குவான்டிட்டி, ரொம்ப 250 கிராம்ஸ்னாலுமே நம்மக்கிட்ட ஆர்டர் உண்டு. ப்ரௌனிஸ் எல்லா வெரைட்டிஸும் உண்டு. ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸ் சிதம்பரம் மட்டும் அவைலபிள். ரொம்ப தூரம் நம்ம சென்ட் பண்ண முடியாது இல்லையா? ஸோ சிதம்பரம் ஃபுல்லாக free delivery, fresh cream cakes எல்லாமே அவைலபிள். மற்றபடி டீ கேக்கோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு பேசிக் ஸ்பாஞ்சோ நம்மக்கிட்ட பேக்கிங் கிளாஸும் அவைலபிள். உங்களுக்கு எது வேணும்னாலும் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம். முட்டை மிட்டாய், ப்ரௌனிஸ் எல்லா டைப்ஸுமே அவைலபிள். நீங்கள் வந்துட்டு கரெக்டாக 300 கிராம்ஸ் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். 4 முட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 275 கிராம்ஸ் அளவுக்கு ஒயிட் சுகர் எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு 130 கிராம்ஸ், சாரி சுகர் வந்துட்டு நான் ஹாஃப் கேஜிக்கு சொல்லிட்டேன். நீங்கள் வந்துட்டு 300 கிராம்ஸ்க்கு வந்துட்டு 155 கிராம்ஸ் சுகரும் 135 கிராம்ஸ் ஆஃப் கோவாவும் எடுத்துக்கோங்க. நல்லா பீட் பண்ணிவிட்டு ஒரு 30 ml நெய் வந்துட்டு 30 ml எப்படின்னா ஃபஸ்ட்டு 15 ml வந்துட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிடுங்க, பீட் பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக வந்துட்டு நம்ம பேக்கிங் டின் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு கொடுக்கணும். அதுக்கப்புறமா கடைசியாக கொஞ்சம் நெய் மேலே ஊற்றணும். அப்போ வந்து பார்க்கும்போது நல்லா மாய்ஸ்சரைசிங்காக இருக்கும் முட்டை மிட்டாய். ஸோ அதனால் மேலே வந்துட்டு அப்ளை பண்ணி விடணும் பேக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா. இப்போ வந்துட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் நெய் தடவிட்டு அதை வந்துட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட அடி பிடிச்ச ஸ்மெல் வரக்கூடாது, அடி பிடிக்கக்கூடாது. போட்டு கிளறிட்டே இருக்கணும். அடுப்பு வந்துட்டு சிம்மில் வச்சுக்கோங்க, கட்டி கட்டி ஆகக்கூடாது. கொஞ்சமாக மில்க் மேட் சேர்த்துக்கிறேன் நான் வந்துட்டு அந்த க்ரீமி லுக்காக. மில்க் மேடையும் சேர்த்துட்டு நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு இது பண்ணிகிட்டே கிண்டிகிட்டே இருந்தோம்னா நல்லா மாவு பதத்துக்கு வரும். அதாவது கேக் மாவுலாம் நம்ம ஊற்றினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி பதத்துக்கு வரும். இது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இப்போ வந்துட்டு மினிமம் வந்துட்டு ஒரு 15 மினிட்ஸ் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும். ஹாஃப் கேஜினாலும் சேம் தான், கால் கேஜினாலும் அந்த மெஷர்மெண்ட் சேம் தான். நல்லா கிண்டிகிட்டே இருந்தோம் அப்படின்னா கெட்டியாக வரும். நம்ம வந்துட்டு ஹோம்மேடாக எல்லா ஃப்ரெஷ் க்ரீம் கேக்ஸும் ப்ரௌனிஸும் முட்டை மிட்டாயும் ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கப் கேக்ஸோ அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு biscuit items, ragi wheat biscuit அந்த மாதிரினாலும் நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஹோம்மேடு தான், எந்த இதுவுமே நம்மக்கிட்ட கலப்படம் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்குறோம். எல்லாமே குவாலிட்டியான பொருட்கள் தான் நம்ம சேர்த்து செய்கிறோம். அப்பப்போ வாங்குகிறோம், எதுவுமே வாங்கி மொத்தம் குவான்டிட்டியில் வந்துட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணி வைக்கல. ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஹாஃப் கேஜினாலும் அன்றைக்கி தான் நான் போய் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து செய்வேன், செஞ்சு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு நமக்கு வந்துட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்க லோக்கலில் அந்த மாதிரி ஆர்டர்ஸ் தான் வந்துட்டுருக்கு. ஒரு குட்டியாக ஸ்டால் மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன் இன் ஃப்யூச்சரில்.
இன்னும் ஒரு 15 டேஸில் அது ஓப்பன் பண்ண போகிறோம். நான் அதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போது ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த பேட்டரை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுட்டு அதை அப்படியே ஊற்றி 30 to 35 minutes வந்துட்டு 180 டிகிரியில் பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா வீட்டிலையே சூப்பரான முட்டை மிட்டாய் ரெடி. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நம்மளுடைய பேஜ் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் கார்த்திகேயன் பிரியங்கான்னு இருக்கும். உங்களோட சப்போர்ட்காக அதுலேயும் நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கொஞ்சம் பல்க் குவான்டிட்டி வாங்கினீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட ப்ரைஸும் வந்துட்டு கொஞ்சம் குறைச்சி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த முட்டை மிட்டாய் ஆர்டர் பண்ணது நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர். ஸோ மேலெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கேஷ்யூ பாதாம்லாம் போட்டிருக்கு. நீங்கள் முட்டை மிட்டாய் எங்கே வாங்கினீங்கனாலுமே மேலே வந்துட்டு நட்ஸ்லாம் போட்டு தரமாட்டாங்க. முட்டை மிட்டாய் ஃபேமஸ்மே கூட நட்ஸ் கிடையாது, இது மட்டும்தான் முட்டை மிட்டாய். நம்மக்கிட்ட வந்துட்டு நட்ஸும் போட்டு நல்லா க்ரீமியாக பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பாருங்கள், மேலே இந்த மாதிரி தான் கலரில் வரணும். ஒரு 10 நிமிஷம் மட்டும்தான் ஆற வச்சுருந்தேன். கஸ்டமர் வந்துட்டு கொஞ்சம் குயிக்காக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் சூட்டோடையே நான் வந்துட்டு கட் பண்ணி பேக் பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். அவங்க வீட்டில் போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு நம்மக்கிட்ட ரெகுலராக வாங்குகிற ஒரு பாப்பா. அவங்க வந்துட்டு பியூட்டிஷியனாக இருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு பியூட்டிஷியன் ஒர்க் எல்லாமே அவங்கக்கிட்ட தான் இது பண்ணுறது. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய முட்டை மிட்டாய் ரொம்பவே பிடிக்கும். அதனால் ரெகுலராக நம்மக்கிட்ட வந்துட்டு வீக்லி வாங்கிடுவாங்க ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட. பாருங்கள், பார்க்கவே டெம்டிங்காக இருக்குல்ல. Thank you.